குருபியோ நமக. அனைவருக்கும் லலிதாவின் காலை வணக்கம். இதோ நான்கு வரி கவிதை. ஸ்ரீராமருக்கும் சுக்ரீவனுக்கும் இடையே இருந்த தொடர்பு, அதனால் வளர்ந்த அவர்கள் நட்பு, வானரங்களுடன் ஏற்பட்ட ஒருங்கிணைப்பு என்பது பற்றி தெய்வத்தின் குரல் இன்று விவரிப்பு. இன்று ஸ்ரீராமருக்கும் சுக்ரீவனுக்கும் ஏற்பட்ட நட்பை பற்றி மகா பெரியவா விவரித்ததை பற்றி பேச உள்ளேன். தாம்பத்தியம்தான் இப்படி செய்வது வழக்கமாக இருந்தாலும் சக்கியம் என்கிற நட்பும் அக்னி சாட்சியாக பண்ணிக்கொண்ட ஓர் அபூர்வமான சம்பவம் ராமாயணத்தில் வருகிறது. இன்றைக்கு ராமர் சாட்சியா சொல்கிறேன் என்று சொல்கிற பல பேர் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட தெய்வராமரே மனுஷ்யராக நடித்ததால் அக்னியை சாட்சி வைத்து கொண்டிருக்கிறார். சுக்ரீவ சக்கியம் என்று கேட்டிருக்கலாம். சீதா பகரணத்திற்கு அப்புறம் ராமலக்ஷ்மணாள் அவளை தேடிக்கொண்டே கிஷ்கிந்தைக்கு வருகிறார்கள். அவர்களை ஹனுமார் சந்திக்கிறார். ராமர் ராஜ்யத்தை இழந்துவிட்டு காட்டிற்கு வந்திருக்கிறார் என்றால் ஹனுமாரின் எஜமானனான சுக்ரீவனும் அப்போது அதிகாரத்தை இழந்துவிட்டு கிஷ்கிந்தாபுரியிலிருந்து ரிஷ்யமுக பர்வதத்திற்கு வந்து ஒளிந்து கொண்டிருக்கிறான். இவர் மாதிரியே அவனும் பத்தினியை பறி கொடுத்திருக்கிறான். இப்படி ஒரே மாதிரி கஷ்டத்துக்கு ஆளானவர்களுக்கிடையே பரஸ்பரம் ரொம்பவும் சிம்பத்தி இருக்கும். இதை வைத்து இரண்டு பேரும் பரஸ்பர சகாயம் செய்து கொண்டு இவர் அவன் கஷ்டத்தை போக்குவது, பதிலுக்கு அவன் இவர் கஷ்டத்தை போக்குவது என்று பண்ணிக்கொள்ளலாமே என்று ஐடியா தோன்றுகிறது. சுக்ரீவனுடைய இரண்டு கஷ்டங்களுக்கும் காரணம் அவனுடைய அண்ணாவான வாலிதான். ராமர் மகாவீரர். அந்த மகாவீரரை கொண்டு வாலியம் வாலியை வதம் செய்து சுக்ரீவனுடைய கஷ்டத்தை போக்குவது, பிரதியாக சுக்ரீவன் வானர சைன்யங்களை கொண்டு லோகம் பூராவும் சீதையை சல்லடை போட்டு சலித்து கண்டுபிடித்து அவளை தூக்கி கொண்டு போன ராவணனை சபரிவாரம் ஹதம் பண்ணுவதில் ராமருக்கு சகாயம் செய்வது என்று ஹனுமாரும் ராமலக்ஷ்மணர்களும் ஒரு அவுட்லைன் போட்டுக்கொள்கிறார்கள். அதை அசல் பிளானாகவே ராட்டிஃபை பண்ணுவதற்காக சுக்ரீவனிடம் அந்த இரண்டு பேரையும் ஹனுமார் தோளில் தூக்கி கொண்டு போகிறார். இங்கே ஒரு கேள்வி வரலாம். ராவணன்தான் சீதையை தூக்கி கொண்டு போனான் என்பது ராமலக்ஷ்மணாளுக்கு தெரியும், சுக்ரீவன் ஹனுமாருக்கு தெரியும். ராவணனை வழியில் பார்த்து சண்டை போட்டு குற்றூராய் கிடந்த ஜடாயு சொல்லி ராமலக்ஷ்மணாளுக்கு தெரியும்.
ரிஷ்யமுகத்திற்கு மேலே ராவணன் சீதையோடு பறந்து போனபோது சுக்ரீவனும் ஹனுமாரும் பார்த்திருக்கிறார்கள். சீதையும் அவர்களை பார்த்து, பிற்பாடு ராமர் அங்கே வந்தால் இவர்கள் அடையாளம் காட்ட இருக்கட்டுமே என்று தன் உத்தரீயத்தை கிழித்து அதில் நகைகளை கட்டி அவர்களிடம் போட்டிருக்கிறாள். இப்படியாக அவர்களுக்கு ராவணன்தான் சீதையை தூக்கி கொண்டு போனவன் என்று தெரிந்தது. அப்புறம் அவனுடைய ராஜதானியான லங்காபட்டினத்தில் தான் அவளை சிறை வைத்திருப்பான் என்று ஊகம் பண்ணி அங்கே படையெடுத்து போய் சண்டை போட்டு அல்லது சமாதானமாக முயற்சி பண்ணி பார்த்து அவளை மீட்க வேண்டியதுதானே. எதற்காக நாலு திசையிலும் ஆள் அனுப்பி லோகம் பூராவையும் சல்லடை போட்டு சலிக்கணும்? இப்படி கேள்வி வரலாம். பதில் என்னவென்றால், ராட்சச புத்தி ரொம்பவும் மாயாவித்தனம் பண்ணுவது, எதையுமே நேராக பண்ணாமல் சூதாக பண்ணுவதே அவர்கள் குணம். மாரீசன் மானாக வந்தது, ராவணன் சந்நியாசி வேஷத்தில் வந்தது. கம்ப ராமாயணப்படி சூர்பனகை கூட சௌந்தரியவதியாக ரூபம் எடுத்துக்கொண்டு வந்தது என்கிற மாதிரி பெரிய பெரிய சூதுகளிலிருந்து ஆரம்பித்து சகல நடவடிக்கையிலும் ஒரு சூது, ஏமாற்று, ஒழிப்பு இருக்கிறார் போலவே அவர்கள் பண்ணுவார்கள். ராவணனுக்கு லங்காபுரிதான் ராஜதானி. லங்கா துவீபந்தான் நேர் ராஜ்யம் என்றாலும் அவன் திரிலோகத்திலும் கொடி கட்டி பறந்தவன். அதனால் யாரும் ஊகிக்கக்கூடிய லங்கையில் இல்லாமல் வேறு எங்காவது தேசாந்திரத்தில் அல்லது லோகாந்திரத்தில் கூட அவன் அவளை ஒளித்து வைத்திருக்கக்கூடியவன். அதற்கு மேலே ஒன்று, அவளை அவன் வயிற்றிலே கூட ஒளித்து வைத்திருக்கக்கூடியவன். புரிகிறது இல்லையோ? ராட்சசாள் நர மாம்ச பக்ஷிணிகள், பிசிதாசனர் என்று அவர்களுக்கு பெயர். பிசிதம் என்றால் மாம்சம், குறிப்பாக நர மாம்சம். அசனம் என்றால் ஆகாரம், கேனிபல் என்கிறார்களே, அப்படிப்பட்டவர்கள்தான் ராட்சசர்கள். அதனால் ராவணன் சீதையை மிரட்டும் போது, இன்ன கெடுவுக்குள் நீ எனக்கு இணங்காவிட்டால் உன்னை கொன்று விடுவேன் என்று மாத்திரம் சொல்வதில்லை, கொன்று தின்று விடுவேன் என்று சொல்வது வழக்கம். அதனாலே சீதை எங்கிருக்கிறாள் என்று தேடுவதற்கு அவள் இல்லாமல் போய்விட்டாளா, அவன் அவளை ஒளித்து வைக்காமல் ஒழித்தே விட்டானா என்று கண்டுபிடிக்கும்படியும் இருந்தது. லோகம் பூராவும் தேடி பார்த்தால்தானே இதை நிச்சயம் செய்து கொள்ள முடியும். ராமலக்ஷ்மணாலை சுக்ரீவனிடம் ஹனுமார் சேர்த்த கதையில் இருந்தோம். அதைத் தொடர்ந்து ராமரும் சுக்ரீவனும் ஸ்திரமான நட்பு ஒப்பந்தமாக சக்கியம் செய்து கொள்கிறார்கள்.
கல்யாணத்தில் பாணிகிரகம் செய்கிறது போலவே முதலில் சுக்ரீவன் தன்னுடைய கையை ராமர் பிடிக்க வேண்டும். அப்படி பண்ணிவிட்டாலே ஃபார்மலான ஒப்பந்தம் ஆகிவிடும் என்று தான் நினைக்கிறான். ராமரிடம் கையை நீட்டுகிறான். பாலகாண்டத்தில் விவாக சமயத்தில் ஜனகர் ராமரிடம் சீதையின் கையை பிடிக்க சொல்லும்போது பாணீம் கிருஹ்ணீஸ்வ பாணினா என்று சொன்னதன் அச்சதாகவே இப்போது சுக்ரீவன் கிருஹ்யதாம் பாணினா பாணிம் என்கிறான். அவர் அவர்களுடைய லெவலை புரிந்து கொண்டு அனுதாபத்தோடு அந்த லெவலுக்கு தாமும் இறங்கி வந்து இழைந்து பழகுவது ராமச்சந்திரமூர்த்தியின் குணவிசேஷம். ஆகையினால அவர் சுக்ரீவன் ஆசைப்பட்டார் போல் அவன் கையை பிடித்து கொள்கிறார். ஹனுமார் பேருக்குத்தான் வானரம், அவருக்கு தெரியாததில்லை. ராமர் மனுஷ்ய ஜாதிக்கான தர்மங்களையெல்லாம் முழுக்க முழுக்க சாஸ்திர பிரகாரம் பண்ணி காட்டுபவர் என்று அவருக்கு தெரியும். மனுஷ்ய தர்மப்படி ஒரு ஏற்பாட்டை மாற்ற முடியாதபடி உறுதிப்படுத்த வேண்டுமானால் அதற்கு அக்னி சாட்சியாக பண்ணுவதற்கு மிஞ்சி வழி இல்லை என்று ஹனுமார் நினைத்தார். அதனால் இப்பொழுது ராமரும் சுக்ரீவனும் அக்னி பகவானின் சன்னிதானத்தில் சிநேக உடன்படிக்கை செய்து கொண்டு விட வேண்டும் என்று அவர்தான் ஏற்பாடு பண்ணினார். ராமர் மகாவிஷ்ணுவேதான் என்று ஹனுமாருக்கு தெரியும். அந்த மகா பகவான் அக்னி பகவானை சாட்சி வைத்து கொள்ள வேண்டுமா என்றால், மகா பகவான் இப்போது அந்த அவதாரம் எடுத்திருப்பதே மனுஷ்ய வர்க்கத்திற்கு சாஸ்திர வழிப்படி சகல தர்மங்களையும் அனுஷ்டித்து காட்டி ஒரு ஐடியலை கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தானே. அதனால்தான் மனுஷியர்களை ஒரு ஒப்பந்தத்தில் கட்டுப்படுத்தி வைப்பதற்கு பெரிய விதியாக இருக்கும் அக்னி சாட்சியை ராமரும் பண்ணுமாறு செய்ய வேண்டும். அவதார பர்பஸை தாம் புரிந்து கொண்டு அப்படி பண்ணுவதை அவர் தப்பாக நினைக்காமல் சந்தோஷமே படுவார் என்று நினைத்து அந்த மாதிரியே செய்தார். மகா பலசாலியான அவர் பக்கத்தில் இருந்த மரத்திலிருந்து கிளைகளை முறித்து அவற்றை ஒன்றோடொன்று தேய்த்து நெருப்பு மூட்டினார். அந்த அக்னியை ராமருக்கும் சுக்ரீவனுக்கும் மத்தியில் ஸ்தாபித்தார். வது வாரர்கள் மாதிரியே அந்த இரண்டு பேரும் அக்னியை பிரதட்சணம் வந்தார்கள். ராமா, நாம் சிநேகிதர்களாகிவிட்டோம், இனிமேலே சுகமோ துக்கமோ நம் இரண்டு பேருக்கும் ஒன்றுதான் என்று சுக்ரீவன் சொல்ல அவரும் அப்படியே அங்கீகாரம் பண்ணி கொண்டார். இந்த சர்க்கத்தை முடிக்கிற இடத்துல வால்மீகி ராமாயணத்தில் ரொம்பவும் அழகான ஒரு கருத்தை தெரிவிப்பதற்காக ஒரு ஸ்லோகம் இருக்கிறது. சீதா கபீந்திர சனதாஸ்ராணாம் ராஜீவ ஹேம ஜ்வலனோபமானி சுக்ரீவ ராம பிரணய பிரசங்கே வாமானி நேத்ராணி சமம் ஸ்புரந்தி. சக்கியம் செய்து கொண்ட இரண்டு பேர் ராமர் சுக்ரீவன் என்ற இரண்டு பேர். அப்படி அவர்கள் செய்தவுடன் மூன்று பேருக்கு இடது கண் துடித்ததாம். அதிலே ஒருவருக்கு ராஜீவம் என்கிற நீல தாமரை பூ மாதிரியான கண்ணாம், இன்னொருவருக்கு மஞ்சளும் சிவப்பும் கலந்த தங்க நிற கண்ணாம், மூன்றாம் அவருக்கு அக்னி ஜுவாலை மாதிரி கண்ணாம். அந்த மூன்று கண்களும் இந்த சக்கியம் ஏற்பட்டவுடன் ஒரே போல துடித்தது என்று ஸ்லோகம் வருகிறது. யார் அந்த மூன்று பேர்? நீல தாமரை போல கண் இருப்பது சாக்ஷாத் சீதைக்குத்தான். ஜலத்தில் அந்த பூ இருப்பது போலவே அப்போது அவளுடைய கண் அழுகையிலே மூழ்கி இருந்தது. இப்போது இந்த சக்கியம் உண்டானதால் அந்த அழுகை போய் அவளுக்கு நல்ல காலம் பிறக்கப் போகிறது. ஸ்திரீகளுக்கு இடது கண் துடிப்பது நல்ல காலம் வருவதற்கு அறிகுறி, வலது கண் துடித்தால் கெட்ட காலத்திற்கு அறிகுறி. புருஷர்களுக்கு இதை தலைகீழ் பண்ணி வலது கண் துடித்தால்தான் நல்லது அறிகுறி, இடது துடித்தால் கெட்ட காலத்தை குறிக்கும். சக்கியத்தின் விளைவாக சீதைக்கு நல்ல காலம் வரப்போவதால் அவளுக்கு இடது கண் துடித்தது. மற்ற இரண்டு இடது கண்களும் இரண்டு புருஷர்களுடையது. யார் யார் என்றால் உடனே வதமாக போகிற வாலியும் கொஞ்சம் காலம் தள்ளி வதமாக போகிற ராவணனுக்கும் தான். மஞ்சளும் சிவப்பும் கலந்த தங்க நிற கண்காரன் என்றது வாலியைத்தான். வானரர்களுக்கு செம்மஞ்சள் கண், பிங்காக்ஷம் என்பது ஜுவாலை கண்காரன் ராவணன். கோப அக்னியில் அவன் கண் ஜுவாலை வீசும். அக்னி சாட்சியான சக்கியம் அந்த அக்னியை அணைப்பதில்தான் முடிய போகிறது. சூரிய வம்சத்தில் பிறந்தவருக்கும் சூரிய புத்திரனுக்கும் இப்படியாக அக்னி சாட்சி உறவு உண்டாகி அப்புறம் அவர்கள் பரஸ்பர சகாயம் செய்து கொண்டு சௌக்கியத்தை அடைந்தார்கள் என்று அழகாக மகா பெரியவா அவர்களுக்கு ஏற்பட்ட நட்பும் உடன்படிக்கை பற்றியும் நமக்கு அழகாக விவரித்துள்ளார். அந்த மகா புருஷரை வணங்கி அவர் பாதம் பணிந்து இந்த நாள் உங்கள் எல்லோருக்கும் மிகவும் நல்ல நாளாக அமைய வேண்டும் என்று சிவஸ்வரூபமான நமது குருவை வணங்கி அவர் பாதம் பணிந்து ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர என்று கூறி என் உரையை முடித்து கொள்கிறேன்.